மற்றும் ஒரு அண்மை செய்தி. தமிழகத்தில் அதிகார திமிர் பிடித்த பாசிச ஆட்சி நடக்கிறது என தவெக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் அதிகார திமிர் பிடித்த பாசிச ஆட்சி நடக்கிறது என தவெக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் அதிகார திமிர் பிடித்த பாசிச ஆட்சி நடந்து வருவதாக தவெக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் அதிகார திமிர் பிடித்த பாசிச ஆட்சி நடக்கிறது என தவெக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சியை விமர்சிக்கும் விதமாக தமிழகத்தில் அதிகார திமிர் பிடித்த பாசிச ஆட்சி நடக்கிறது என தவெக தலைவர் விஜய் தனது கண்டனத்தில் தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், தவெக தலைவர் விஜய் தனது அறிக்கையின் மூலமாக என்ன தெரிவித்திருக்கிறார்?
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவராக விஜய் அறிக்கை என்பது வெளியிட்டிருக்கிறார். அதாவது சென்னை வியாசர்பாடி முல்லைநகர் பகுதியில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் பல குடிசைகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று செயல்பட்டதால் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல குடிசைகளிலும் பத்திருக்கிறது. தீ விபத்தில் குடிசைகளை இழந்த மற்றும் முன்னெச்சரிக்கையாக அப்புறப்படுத்தப்பட்ட மக்கள் தற்காலிகமாக அருகில் உள்ள பள்ளியில் தற்போது தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள இடத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் அங்கு சென்று அவர்களுக்கு போர்வை, பாய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களையும் உணவுகளையும் வழங்கி வந்திருக்கிறார்கள். மொத்தமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தாமாக முன்வந்தும் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த காவல்துறையினர் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை தடுத்து நிறுத்தியதுடன் அவர்கள் அங்கிருந்து செல்லுமாறும் மிரட்டியிருக்கிறார்கள். காவல்துறையின் வரம்பை மீறிய பேச்சு, அத்துமீறல்கள் செயல்படுவதை தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட செயலர் செயற்குழு உறுப்பினர் மக்களுக்கு உதவி செய்வதை காவல்துறையில் தடுத்து நிறுத்துகிறார்கள் என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். அப்போது காவல்துறைக்கும் மக்களுக்கு பொதுமக்களுக்கு உதவி செய்கிற தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அவர்களுக்கும் ஏன் அவர்கள் காவல்துறை தடுத்து நிறுத்துகிறார்கள் என்றும் அவர்களுடைய வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றனர். மேலும் இதை தடுத்து சென்ற தமிழக வெற்றி கழகத்துடைய மகளிர் அணியை சார்ந்த தமிழ்செல்வியினுடைய ஆடைகளின் காவல்துறை இழுத்து பிடித்து அவர்களை தீயை கைவிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்துடைய காயமடைந்த உறுப்பினர்கள் அரசு மருத்துவமனை சிகிச்சைக்காகவும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடிசைகளை இழந்து தங்களின் அத்தியாவசிய உடைமைகளையும் இழந்து தற்கொலையாக நிற்கும் மக்களுக்கு உதவுவது என்பது காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்படுவது என்பது பெரும் குற்றம் என்றும், அதே போல பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்வதை அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுத்து உதவுவதும் கூடாது என்று காவல்துறை தடுக்கிறார்களா என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கேள்வியாக இருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வது எப்போதும் காவல்துறை தடுத்து நிறுத்துகிறார்கள். முக்கியமாக தமிழக வெற்றிக் கழகம் ஏதாவது செய்தால் அவர்கள் முன்பாகவே வந்து இதுபோல் தடுத்து நிறுத்துகிறார்கள் என்றும், பாதிக்கப்பட்ட மக்கள் பெண்கள் மூச்சுக்கால எட்டி உதைப்பதும் அவர்களை ஆடையில் குவித்து அராஜகம் செய்வதுதான் காவல்துறையுடைய இதுவா என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார், இதுதான் ஒரு உத்தரவிட்டிருக்கிறார்கள் என்றும், தற்போது தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது மக்களாட்சியா அல்ல அதிகார கொடுத்த உண்மையான பாசிச ஆட்சியா என்பதும் இந்த காட்சிகளை பார்க்கும்போது தெரியும் என்றும் ட்விட்டரில் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று மக்களுக்கான ஆட்சி நடத்துகிறோம் என்று திமுக அரசு சொல்லும் அவர்களுடைய காட்டு மிராண்டித்தனமான அராஜக போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும் தமிழக வெற்றி கழகம் சார்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை எப்போதுமே ஆளுங்கட்சியின் அவர்களுக்கு சாதகமாக தான் செயல்படுகிறார்கள். அப்பாவிகள் மீது மிருகத்தனத்தை காட்டி மக்களிடம் வெறுப்பையும் தெரிவித்து வருகிறார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாகவும் தமிழகத்தை மாற்றியது தமிழக திராவிட முன்னேற்ற கழகம் என்றும், பெண்களை உரிமைகளை பறித்து அவர்களை வீதியில் போராட வைத்திருப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவருடைய கட்சி சார்ந்தான் இருக்கிறது என்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் தற்போது அறிக்கை என்பதை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் சார்பாக மக்கள் போராட்டத்தை, சட்ட போராட்டத்தை முன்னெடுக்கவும் தயங்க மாட்டோம்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.